بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، وبعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم زدنا علما. எல்லாம் வல்ல அல்லாஹ்வை போற்றியும் புகழ்ந்தும் ஆரம்பிக்கின்றேன். எனதருமை இஸ்லாமிய சொந்தங்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் தௌஹீதுடைய பங்குகளில் ஒரு பங்காக திகழக்கூடிய வணக்க வழிபாடுகள் சம்பந்தமான, உலூஹியா சம்பந்தமான, நம்முடைய இபாதத்துகள் சம்பந்தமான தௌஹீத் பற்றிய விளக்கங்களை அடிப்படையிலிருந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். இமாம் முஹம்மத் பின் அப்துல் வஹாப் அலைஹி ரஹ்மா அவர்கள் இந்த தலைப்பின் கீழ் எழுதிய புத்தகமான கிதாபு தௌஹீதுடைய பாடங்களை நாம் கேட்டுக்கொண்டு புரிந்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வரிசையில் கடைசியாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஹதீஸ் ஒன்றினை பார்த்திருந்தோம். முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு நபியோடு கழுதையின் மீது பயணம் செய்திருப்பார். நபிக்கு பின்னாடி நெருக்கமாக உட்கார்ந்திருப்பாங்க. ரெண்டு பேரும் கழுதையின் மீது பயணித்திருப்பாங்க. இப்போ பொதுவாக எங்கு கழுதையின் மீது அமருவதை, அமரப்படுவதை, பயணம் செய்வதை மக்கள் இழிவாக பார்க்கிறார்களோ, நமது நபியுடைய மிகச்சிறந்த எளிமையான குணத்தை நமக்கு இங்கே பார்க்க முடியும். நபி அவர்கள் கழுதையின் மீது பயணம் செய்வதை கூட அல்ஹம்துலில்லாஹ் தனக்கான ஒரு இழிவாக கருதுவது கிடையாது. அதே போல இங்கே எதுவும் புரிஞ்சிக்க முடியுது, முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நபி அவர்கள் கேள்வியை கேட்டு பதில் கொடுத்திருப்பாங்க. கேள்வி கேட்கப்பட்டிருக்கும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு நாம மக்கள் செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, அதே போன்று மக்களாகிய நம் மீது அல்லாஹ்வுக்கு என்ன கடமை இருக்கு, நமக்கு செய்ய வேண்டிய கடமைகளாக அல்லாஹ்வுக்கு என்ன இருக்கு, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகளாக நமக்கு என்ன இருக்கு. அப்ப சஹாபி சொல்லியிருப்பாங்க, எனக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலாகிய உங்களுக்கும் தான் தெரியும். அப்ப நபி பிறகு சொல்லியிருப்பாங்க பதிலாக, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையாக மக்களாகிய நம்மீது இருப்பது அவனுக்கு எந்த ஒரு நிகரையும் ஏற்படுத்தாமல் அவனை வழிபடுவது. இது எல்லா ரீதியாக இருக்கட்டும், எந்த விஷயம் ரீதியாகவும் எந்த ஒரு ஷிர்க்கும் நம்முடைய வாழ்க்கையில நுழைஞ்சிடக்கூடாது.
இப்படி வாழ்ந்து முடிக்கிறோம், எந்த ஒரு ஷிர்கையும் கலக்காத தூய்மையான தௌஹீதிய கொள்கையில், ஏகத்துவ கொள்கையில் வாழ்ந்து மரணிப்போம் என்று சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு செய்ய வேண்டிய கடமையாக அவன் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இப்படி முவஹிதான வாழ்க்கை வாழ்ந்து வருபவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தண்டிக்க மாட்டான். அல்லாஹ்வுக்கு வழிபடும் பொழுது எந்த ஒரு ஷிர்கையும் எந்த ஒரு ஷரீக்கையும் ஏற்படுத்தாமல் வணங்குவது நம்மீது கடமையா இருக்கு, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டியவைகள். இந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்கிறோம்னா அல்லாஹ்வுக்கு கடமை ஆகுது. அல்லாஹ் தனக்கென்ற கடமை அவனே எடுத்துக்கிறான். அல்லாஹ்வுக்கு கடமை கிடையாது எதுவுமே, அல்லாஹ்வுக்கான கடமை எதுவும் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு கொடுக்கும் சிறப்புகள் இது. இப்படிப்பட்ட வாழ்க்கை, ஏகத்துவ வாழ்க்கை யாரு வாழ்ந்து முடிப்பார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த ஒரு அதாபையும் வேதனையும் கொடுக்க மாட்டான். இது அல்லாஹ் கடமையா இருக்கு. இது வரைக்கும் பார்த்துருந்தோம். இந்த செய்திகள் வந்த பிறகு, இந்த செய்திகள் நபிகிட்ட கேட்ட பிறகு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லியிருப்பாங்க, அஃபலா உபஷிரு நாஸ், நபியே இந்த விஷயத்தை மக்களுக்கு சொல்லலாமா? ரொம்ப பெரிய குட் நியூஸா இருக்கு, ரொம்ப பெரிய நற்செய்தியா இருக்கு, இந்த செய்திகளை நான் மக்களுக்கு சொல்லலாமா? அப்ப நபி சொல்லியிருப்பாங்க, லா, சொல்ல வேண்டாம். ஏன் சொல்ல வேணாம்? ஃபயத்தகிலு, அவர்கள் இதன் மீதே தன்னுடைய எல்லா விஷயங்களையும் போட்டுருவாங்க, இதை கொண்டே சாஞ்சிருவாங்க, எந்த அமல்கள் ரீதியான ஆர்வங்களையும் உருப்படுத்த காட்ட மாட்டாங்க. இங்க இந்த நபியுடைய இந்த செய்தி கேட்ட பிறகு நபி சொன்னாங்க, லா துபஷிருஹும், நீங்க மக்களுக்கு சொல்லாதீங்க. இப்ப மக்களுக்கு சொல்லாதீங்கன்னு சொன்ன பிறகு இந்த செய்தி நமக்கு எப்படி வந்துச்சு? நபி சொல்லியிருக்காங்க, ரகசியமாக பார்த்துக்கோங்க, மக்களுக்கு சொல்லாதீங்க. இப்ப பொதுவாக ஹதீஸ்களை வெறுக்கக்கூடிய மக்கள், இன்னும் குறிப்பாக சஹாபாக்களை வெறுக்கக்கூடிய மக்கள், சஹாபாக்களுடைய தரத்தை குறைக்க விரும்பக்கூடிய மக்கள் என்ன சொல்லுவாங்க, நிறைய சஹாபாக்கள் நபியுடைய சொந்த வார்த்தைக்கு மாறு செஞ்சிருக்காங்க. அதுல ஒரு சம்பவமா சொல்லி கொடுப்பாங்க. இது முஆத் ரலியல்லாஹு நபி சொல்லியிருந்தாங்க, நீங்க மக்களுக்கு சொல்லாதீங்க. அந்த இடத்துல நபியும் முஆத் மட்டும்தான் இருந்தாங்க. அந்த கழுதையின் மீது நபி இருந்தாங்க, முஆத் இருந்தாங்க ரலியல்லாஹு அன்ஹு. இவங்களை தவிர யாரும் கிடையாது. அப்ப நபி சொன்னாங்க, இந்த விஷயங்களை யாருக்கும் சொல்லக்கூடாது. ஆனா பிறகு இந்த செய்தி நமக்கு எப்படி தெரிய வந்துச்சு? இது ரீதியான இலகுவான விளக்கம் என்ன அப்படின்னா, இந்த செய்தியை முஆத் ரலியல்லாஹு அன்ஹு நபி சொன்ன உடனே சொல்லல. நபி எப்ப சொல்லி கொடுத்தாங்களோ அங்கிருந்து வீட்டுக்கு போன உடனே, நண்பர்கள் சந்திக்கும் பொழுது, வீட்டுல மக்கள் சந்திக்கும் பொழுது சொல்லல. மாறாக எப்ப சொல்லிருப்பாங்க அப்படின்னா, தன்னுடைய கடைசி காலத்துல, தன்னுடைய மரண படுக்கையில் இருக்கும் பொழுது ரொம்ப கடைசி காலத்துல சொல்லியிருப்பாங்க. இதற்கான விளக்கத்தையும் கொடுத்திருப்பாங்க. நான் இப்ப இந்த செய்தியை ஏன் சொல்றேன் அப்படின்னா இதற்கான காரணமும் இருக்கு. யாரு? இந்த சாபி சொல்லுவாங்க, இந்த மரண தருவாயில மரணம் நெருங்கும் பொழுது கடைசி காலத்துல நான் ஏன் இந்த செய்தி சொல்றேன்னா இதுக்கும் காரணம் இருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளைக்கு மறுமையில கத்துக்கிட்ட இல்மு மக்களுக்கு சொல்லிக் கொடுக்காம வந்துட்டியேன்ற கேள்வி கேட்பான்ற பயம் இருந்துச்சு. கத்துக்கிட்ட இல்மை, தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மக்களுக்கு சொல்லிக் கொடுக்காம நீ வந்துட்டியே, இந்த கேள்வி அல்லாஹ் எனக்கு கேட்டா நான் என்ன பதில் கொடுப்பேன்? அந்த ஞாபகம் பயம் வந்துச்சு, நான் அதனால சொல்லிட்டேன். இங்கேயும் கூட பொது மக்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்க மாட்டாங்க. இந்த செய்தியை கூட பொதுவான சபையில பேசியிருக்க மாட்டாங்க. எந்த நபர்கள் அந்த மரண தருவாயில நெருக்கமா இருப்பாங்களோ அவங்க பொதுமக்களா அதிகமா இருக்க மாட்டாங்க. ஒரு நபர் மரணப்படுக்கை இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள சுத்தி இருக்கிற மக்கள் அந்த மையத்துக்கு அந்த நபருக்கு வேண்டியவங்களா இருப்பாங்க ரொம்ப.
அப்ப இங்கே தனக்கு விரும்பிய தனக்கு வேண்டிய மக்கள், நெருக்கமான மக்கள் இருக்கும் பொழுது அந்த சஹாபி சொன்னாங்க இந்த செய்திகளை. இப்ப இதன் மூலமா என்ன படிப்பினை பெறலாம் அப்படின்னா, ஒரு சில விஷயங்கள் நாம எல்லா மக்களுக்குமே சொல்ல வேண்டிய கட்டாயம் கிடையாது. எல்லா விஷயத்தையும் எல்லாருக்குமே சொல்லணுன்ற கட்டாயம் கிடையாது. ஒரு சில விஷயங்கள் தனிப்பட்ட மனிதர்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஆசிரியர் இருப்பாங்க, மாணவர்கள் இருப்பாங்க. அந்த ஆசிரியருடைய பழக்கம் அடிப்படையில வகுப்புக்கு வருவாங்க, பாடங்கள் எடுப்பாங்க பொதுவாக. இப்ப பாடங்கள் ரீதி என்ன செய்திகள் கொடுக்கப்படுதோ செய்திகள்லாம் மக்கள் மாணவர்கள் புரிஞ்சுப்பாங்க. ஒரு சில மாணவர்கள் ஆசிரியரோட நெருக்கத்திலேயே இருப்பாங்க. வகுப்பு முடிஞ்ச பிறகும் கூட இந்த ஆசிரியரோட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அப்ப ஆப்வியஸா என்ன புரியுது நமக்கு, அந்த மாணவர் அந்த ஆசிரியர் இன்னும் நிறைய விஷயங்களை கத்துப்பாங்க. அப்ப இது நமக்கு இந்த ஹதீஸுடைய இந்த மூலமா புரிஞ்சுக்க முடியும். ஒரு சில நபர்களுக்கு ஒரு சில செய்திகளை எக்ஸ்ட்ராவா சொல்லிக் கொடுக்கறதுல தப்பு கிடையாது. நபியுடைய சம்பவங்கள்ல பார்க்க முடியும். அப்ப இந்த சம்பவத்தோட இந்த ஹதீஸோட இந்த முதல் பாடத்தை முடிச்சிருவாங்க. இப்ப இந்த முதல் பாட ரீதியா நம்ம தெரிஞ்சுக்கிட்டது தௌஹீதுடைய முக்கியத்துவம் என்ன. பொதுவாக கிதாபு தௌஹீதுனா என்ன, இதுல என்ன அடங்கியிருக்கு, இது சம்பந்தமான பேச்சுகள் பேசப்பட்டிருக்கு. இதுல அல்லாஹ்வுடைய வசனங்கள் இருந்துச்சு, நபியுடைய ஹதீஸ்கள் இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ், இதுவரைக்கும் குறிப்பிடப்பட்ட எந்த ஒரு விஷயமும் தஈஃபானது கிடையாது. எல்லாமுமே ஆதாரபூர்வமான நம்பிக்கை தன்மையுடைய அம்சங்களா இருந்துச்சு அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக பார்க்கும் பொழுது அடுத்த பாடமாக எடுத்து வைப்பாங்க பாபு ஃபத்லு தௌஹீத். தௌஹீதுடைய மகத்துவம் என்ன, இந்த ஏகத்துவத்தினுடைய கண்ணியம் மகத்துவம் என்ன. வமா யுகஃபிரு மின துனூப், பாவங்களை விற்று இந்த தௌஹீத் எந்த அளவுக்கு நம்முடைய பாவங்களை மன்னிக்க வைக்குது, பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்கான ஒரு அம்சமாக தௌஹீத் எப்படி இருக்குது. பாபு ஃபத்லு தௌஹீத், தௌஹீதுடைய முக்கியத்துவத்தை பத்தி பேசப்படுது இன்ஷா அல்லாஹ். இதன் மூலமாக நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுறது பத்தின விஷயங்கள் இருக்கும். இதுல முதல் வசனமாக இமாம் முஹம்மது பின் அப்துல் வஹாப் ரஹ்மத்துல்லாஹி சொல்லுவாங்க, அல்லாஹ் வார்த்தை குறிப்பிடுவாங்க, அல்லதீன ஆமனு வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்ம். ஈமான் கொண்ட மக்கள் உண்மையிலேயே யாராக இருக்க முடியும் அப்படின்னா அதற்கான விளக்கத்தை அல்லாஹ் கொடுத்திருப்பான். அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்கள் எப்படி இருப்பாங்க, உண்மையான ஈமான் கொண்ட மக்கள் எப்படி இருப்பாங்க, உண்மையான முஃமினுடைய குணம் எப்படி இருக்கும் அல்லாஹ் சொல்லி கொடுப்பான். வலம் யல்பிசு ஈமானஹும் பிதுல்ம், அவங்க தன்னுடைய ஈமான்ல எந்த ஒரு அநியாயத்தையும் சேர்த்துக்க மாட்டாங்க, எந்த ஒரு சுல்மையும் எந்த ஒரு அநியாயத்தையும் தன்னுடைய ஈமானோடு கலக்க மாட்டாங்க. இது உண்மையான ஈமான் கொண்ட மக்களுடைய குணமாக இருக்கும். இப்ப இந்த அநியாயங்கிற சேர்க்கறதுனா என்ன அர்த்தம்? பொதுவாக அரபியில பார்க்கும் பொழுது அரபு மொழியில தேர்ச்சி பெற்ற மக்கள், இல்ல அரபு மொழியை அதிகமாக படிக்கக்கூடிய மக்கள், அரபு மொழியை கிராமட்டிக்கல் ரீதியாக கத்துக்கிற மக்களுக்கு புரிய வரும். ஒரு சில வார்த்தைகளுக்கு ஒரு சில இடங்கள்ல அர்த்தங்கள் மாறும். வார்த்தை ஒன்னா இருக்கும், ஆனா அந்த வார்த்தைகள் இடம் மாறி பயன்படுத்தப்படும் பொழுது அர்த்தங்களும் மாறுபடும், ரொம்ப பெரிய அளவு அர்த்தங்கள் மாறுபடும். இப்ப நார்மலா சுல்ம் அநியாயம் அப்படின்னா என்ன அர்த்தம்? பொதுவாக அரபுல சொல்லுவாங்க வதுஉ ஷை ஃபி கைரி மஹல்லி, ஒரு இடத்துல ஒரு பொருள் இருக்கணும்னா அந்த இடத்தை தள்ளி வேற இடத்துல வைக்கிறது சுல்ம்.
இடத்தை தள்ளி இடம் தகுதி பெறாத இடத்துல ஒரு விஷயத்தை வைக்கிறது சுல்ம். உதாரணத்துக்கு வாட்ச் கட்டுவோம், கையில கட்டப்பட வேண்டிய வாட்ச் எடுத்து நம்ம காலில் கட்டுறோம் அப்படின்னா அது சுல்ம், அது ஒரு அநியாயம். பொதுவாக அரபு மக்கள் மத்தியில இந்த சுல்முக்கான டெபினிஷன் கொடுப்பாங்க. எந்த விஷயம் இடம் மாறி செய்யப்படுகிறதோ அது துல்முன்வாங்க. இது நம்முடைய வணக்க வழிபாடு ரீதியாக பார்க்கும் பொழுது அல்லாஹ் இங்க சொல்லிக் கொடுப்பான், எந்த ஒரு அநியாயத்தையும் தன்னுடைய ஈமானோடு கலக்காம இருப்பாங்க முஃமின்கள். இந்த வசனம் இறங்கும் பொழுது, இறங்கிய பிறகு அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, இந்த வசனம் இறங்கிய பிறகு எங்க எல்லோருக்குமே ஒரு விதமான கஷ்டம் ஏற்பட்டுச்சு, நாங்க எல்லோருமே மன கஷ்டத்துக்கு உள்ளானோம். நபி கிட்ட கேட்டாங்க, நாங்க எல்லாரும் நபி கிட்ட கேட்டோம், நபியே யாருதான் எங்கள்ல பாவங்கள் செய்யாம இருக்கிறோம்? இப்ப ஜுல்முனா பாவங்களோட அர்த்தமும் இருக்கு. இப்ப நம்ம யாருதான் பாவங்கள் செய்யாம இருக்கிறோம்? எல்லாரும் பாவம் செஞ்சுட்டு தான் இருக்கோம். அப்ப இந்த வசனம் எதை பத்தி குறிக்குது? அப்ப நபி சொல்லியிருப்பாங்க, அல்லாஹ்வுடைய நல்ல நபராக பார்க்கப்படுகின்ற லுக்மான் அலைஹிஸ்ஸலாம், லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசங்கள் உங்களுக்கு தெரியாதா? தன்னுடைய மகனுக்கு செய்த உபதேசங்கள் உங்களுக்கு தெரியாதான்னு கேட்பாங்க. அப்ப நபியே சொல்லி கொடுப்பாங்க, அல்லாஹ் குர்ஆன்ல லுக்மான் அலைஹிஸ்ஸலாமுடைய உபதேசங்களை போய் சொல்லியிருப்பான். அது தன்னுடைய மகனுக்கு சொல்லுவாங்க, யா புன, என்னுடைய அருமை மகனே, நீங்க அல்லாஹ்வுக்கு ஷிர்கு செய்யாதீங்க. லா துஷ்ரிக் பில்லா, அல்லாஹ்வுக்கு நீங்க ஷிர்கு செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாது? இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், ஏனென்றால் ஷிர்க்குன்றது பெரிய அநியாயமாக இருக்கும். ஷிர்க்குன்றது அநியாயங்களில் பெரிதாக இருக்குது, ரொம்ப கனமான பெரிய வலுவான அநியாயமா இருக்குது. அப்ப இந்த அநியாயம் ரீதியாக இங்க துல்ம ரீதியாக அல்லாஹ் சொல்ல விரும்புவது ஷிர்க சொல்லுவான். நார்மலா இந்த துல்ம் அப்படின்றது பொதுவாக ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. அநியாயங்கள் யாரும் யாருக்கும் செய்யக்கூடாது. இதுல முதல் கட்டத்துல இருக்கும் பொதுவான மனிதனா இருக்கிற நாம அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் அநியாயம் செய்யக்கூடாது. என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய விஷயங்களை அல்லாஹ்வை தவிர்த்து வேறு யாருக்கும் செய்யக்கூடாது. அல்லாஹ்வுக்கு எந்த விஷயங்கள் உரித்தானதா இருக்குமோ அல்லாஹ்வுக்கு மட்டுமே செய்யணும். அல்லாஹ்வை தவிர்த்து வேற யாருக்கு நம்ம செஞ்சாலும் அது துல்மு தான். இது மிகப்பெரிய துல்மா இருக்கும். ஷிர்க்குல பெரிய ஷிர்க்காக நம்முடைய சொர்க்கத்தை நம்ம கிட்ட இருந்து ரொம்ப தள்ளி வச்சிரும், ஹராமாக்கிறோம். இன்னொன்னு ரெண்டாவது கட்டம் பார்க்கும் பொழுது அல்லாஹ்வை தவிர்த்து மற்ற மனிதர்களுக்கு நாம செய்யக்கூடிய துல்முகள், எந்த ரீதியாகவும் நாம யாருக்கும் அநீதம் இழைக்கக்கூடாது, நம் மூலமாக யாருக்கும் கஷ்டம் வரக்கூடாது. நபி சொல்லுவாங்க, ஒரு முஸ்லிம் யார் உண்மையான முஸ்லிமா இருப்பாங்கன்னா நபி சொல்லுவாங்க, மன் சலிமல் முஸ்லிமூன் மின் லிசானி வயது, யாருடைய கைகளினாலும் யாருடைய நாவுனாலும் பிற முஸ்லிம்கள் நிம்மதி பெறுவாரோ அவர்தான் உண்மையான முஸ்லிம். அப்ப நபி இந்த அளவுக்கு தெளிவுபடுத்திட்டு போயிட்டாங்க, ஒரு முஸ்லிமா இருக்கும் பொழுது தன்னை சுற்றி உள்ள எல்லா நபர்களையும் நல்ல நிம்மதியான மக்களா வச்சுக்கணும், நம்மை கொண்டு யாருக்கும் கஷ்டம் வரக்கூடாது, நாம யாருக்கும் அநியாயம் செய்யக்கூடாது. நபி சொல்லி கொடுத்த வாழ்க்கை பாடங்கள்ல ஒண்ணு இது. அப்ப இந்த வகையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லிக் கொடுப்பான், எந்த விதமான ஜுல்மா இருக்கட்டும், எந்த விதமான அநீதமா இருக்கட்டும், யாருக்கும் இழைக்க கூடாது. அதுல முதல் கட்டமா அல்லாஹ்வுடைய பேர் வரும், அல்லாஹ்வுக்கு நாம கண்டிப்பாக அநியாயங்கள் செய்யக்கூடாது.
அப்ப இப்படி வாழும் பொழுது அல்லாஹ் நமக்கு என்ன கொடுப்பான் அப்படின்னா, உலாய்க்க லஹுமுல் அமன், இப்படிப்பட்ட மக்களுக்கு தான் நிம்மதியான வாழ்க்கை இருக்கு. வஹும் முஹ்ததுன், இன்னும் இவர்கள் தான் நேர்வழி பெற்ற மக்கள். அப்ப நிம்மதியான வாழ்க்கை நமக்கு வேணும்னா அல்லாஹ் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறான், உலகத்துல நீங்க அநீதங்கள் செய்யாதீங்க, உலக வாழ்க்கை வாழும் பொழுது அநீதங்கள் செய்யாதீங்க. இந்த அநீதங்கள் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய அநியாயமா இருக்கட்டும், இல்ல பிற மக்களுக்கு செய்கிற அநியாயமா இருக்கட்டும், எல்லா விதமான அநீதங்களை விட்டு நீங்க தள்ளி இருக்கணும். இந்த விஷயங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லி கொடுத்து புரிய வைக்கிறான். இப்படி அநீதங்கள் இல்லாத வாழ்க்கை யார் வாழ்வார்களோ அவர்களுக்கு தான் நிம்மதியான வாழ்க்கையும் இருக்கு. வஹும் முஹ்ததுன், அவர்கள் தான் நேர்வழி பெற்ற மக்களாகவும் இருப்பாங்க. அப்ப இந்த வசனத்தை சொல்லி நமக்கு புரிய வைக்க விரும்புவாங்க, நமக்கு நம்முடைய ஈமானில் எந்த ஒரு களங்கமும் இல்லை அப்படின்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சிறந்த வாழ்க்கையை கொடுக்கிறான். இது இந்த தௌஹீதுடைய மகத்துவமா இருக்குது. அதே அடிப்படையில அடுத்து ஹதீஸ்களை கொண்டு வருவாங்க. குறிப்பிட்ட சில 4 ஹதீஸ்கள் இருக்கும் இந்த பாடத்துல. அதுல முதல் ஹதீஸா கொண்டு வருவாங்க உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹு. உபாதா பின் சாமித் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஹதீஸ் நமக்கு இங்க இருக்கும். இந்த ஹதீஸ் சம்பந்தமாக சுப்ஹானல்லாஹ் நிறைய செய்திகள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உண்மையான நபி நமக்கு சொல்லிக் கொடுத்த இந்த தௌஹீதுடைய பாடங்களின் ஒரு சுருக்கமாக புரிஞ்சுக்கலாம். அகீதான்ற டாபிக்ல மிகவுமே தேவையான, ரொம்ப அவசியமான, ரொம்ப பெரிய அர்த்தங்களை கொண்ட ஹதீஸ் இது. ஹதீஸ் என்ன இருக்கு? சஹாபி அறிவிக்கிறாங்க, நபி அவர்கள் கூறியதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி சொல்லியிருப்பாங்க, மன் ஷஹித அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ், எவர் ஒருவர் சாட்சி கூறுவாரோ, எந்த அடிப்படையில லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் கிடையாது, அல்லாஹ்வை தவிர வேறு கடவுள் கிடையாது, வணக்கத்திற்கு தகுதியானவன் இறைவனை தவிர யாரும் கிடையாது. வஹ்தஹு லா ஷரீக லஹ், அவன் ஒரே ஒருத்தன் தான் தகுதியான இறைவன், லா ஷரீக லஹ், அவனுக்கு எந்த இறைவனும் கிடையாது. இந்த அடிப்படையின் சாட்சிகள் யார் கூறுவார்களோ, இன்னும் கூட ஆட் பண்ணிக்கிட்டாங்க, வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, நிச்சயமாக முஹம்மதன் சொல்லக்கூடிய நபர் அல்லாஹ்வுடைய அடியானாகவும் இன்னும் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கிறாங்கன்ற இந்த சாட்சிகள் ஒரு மனிதன் சொல்லணும். இந்த சாட்சிகள் வெறும் வாய்மொழியே சொல்லிட்டா மட்டும் போதாது, வாழ்க்கையை நடத்தி காண்பிக்கணும். லா இலாஹ இல்லல்லாஹ் வாழ்க்கையை வாழ்ந்து காமிக்கணும். அதே போல அன்ன முஹம்மதன் அப்து ரசூலுஹு வாழ்க்கையில வாழ்ந்து காமிக்கணும். முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய தூண்களா நாம் பார்க்க முடியும். அப்துஹு வ ரசூலுஹு. நபியை நேசிக்கிறாங்க மக்கள். இன்னைக்கு நேசிக்கிறோன்ற பேரு நிறைய விஷயங்கள் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. முறையான விஷயங்கள் பார்க்க முடியும் ரொம்ப கம்மியா இருக்கு. எது வழிகேடாக பார்க்கப்படுமோ அந்த வழிகளை நபியை நேசிக்கிறோன்ற மக்கள் இன்னைக்கு பகிரங்கப்படுத்துறாங்க. இப்ப நபியை நேசிக்கணும் அப்படின்னா நமக்கு இரண்டு விஷயங்கள் சொல்லிக் கொடுக்கப்பட்டது. எந்த அடிப்படையில் நேசிக்கலாம், எந்த பேஸ்ல நபியை நேசிக்க முடியும். அது நபி சொல்லுவாங்க, அப்துஹு வ ரசூலுஹு, அல்லாஹ்வுடைய அடியானா நான் இருக்கேன், அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கேன். இப்ப நார்மலா அல்லாஹ்வுடைய அடியான்னு சொல்லும் பொழுது ஒரு அடியான் மற்ற அடியானை எப்படி நேசிக்கணுமோ, ஒரு மனிதனாக இருக்கிறோம், மனிதனா இருக்கும் பொழுது பிற மக்கள் எப்படி நேசிப்போம், அந்த நேசம் நபியின் மீது கண்டிப்பா இருக்கணும் பொதுவாக. இதையும் தாண்டி நபியை நேசிக்க முடியுமான்னு கேட்டா தாராளமாக முடியும், கண்டிப்பா நேசிச்சாகணும். இந்த அடிப்படையில நம்முடைய இறைவனாகிய அல்லாஹ்வின் ரசூலாக இருக்கிறாங்க.
அல்லாஹ்வுடைய ரசூலா இருக்கிறாங்கன்ற இந்த காரணம் தான் உச்சகட்ட காரணம் நம்ம நேசிக்கிறதுக்கு. இந்த காரணத்துக்காக வேண்டியே நாம அதிகமாக நேசிக்கிறோம், நம்ம உயிருக்கும் மேல நேசிக்கிறோம். வேற எதுவுமே காரணம் கிடையாது. அல்லாஹ்வுடைய ரசூலா இருக்கிறாங்க, இதுதான் முதல்ல. இந்த நேசத்தை எப்படி வெளிப்படுத்தக்கூடாது? எந்த அளவுக்கு நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கோ அந்த அளவுக்கு மட்டுமே நேசத்தை வைக்கணும். அதையும் தாண்டிய அளவு கடந்த நேசங்கள் நம்ம உயிருக்கும் மேல கருதக்கூடிய நபியாகவே இருக்கட்டும், அவங்க மீது வைக்கக்கூடாது. இனி மக்கள் சொல்லுவாங்க, பொதுவாக ஒரு ஹதீஸை விவரிப்பாங்க. மேராஜ் பயணத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கிட்ட நபி போயிட்டாங்க. அல்லாஹ் குர்ஆன் அழகா அதை வெளிப்படுத்தி காமிப்பான். உதாரணத்தை சொல்லி, பாப கௌசைன் அவ் அதுனா, வில் இருக்கும்ல, அம்பு எறிய பயன்படுத்துவாங்களே வில்லு, அந்த வில்லு உடைய இரு முனைகள் எவ்வளவு தூரம் இருக்குமோ அவ்வளவு நெருக்கத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஹம்மதை அணைச்சுக்கிட்டான். அவ் அதுனா, அதை விட இன்னும் நெருக்கமா அணைச்சுக்கிட்டான். இது வரைக்கும் நமக்கு செய்திகள் தெளிவா இருக்கு. அல்லாஹ் நபி ரொம்ப பக்கத்துல இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒளியான திரை இருந்துச்சு. இங்கேயே பேசிக்கிட்டாங்க, இங்கேயே எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதுதான் ஹதீஸ் வரக்கூடிய சரியான விஷயங்கள், இதோட முடிஞ்சிருச்சு. ஆனா மக்கள் சொல்றாங்க, நபி அந்த சமயத்துல இன்னும் முன்ன போனாங்க, அந்த திரை கிட்ட போனாங்க, அந்த திரையை அகற்றி பார்த்தாங்க, அரிசுக்கு மேல இறைவனை பார்த்தாங்க. ரெண்டு விதமா மக்கள் சொல்லுவாங்க, இந்த அரிசுக்கு மேல நபி அல்லாஹ் பார்த்தாங்க, பார்த்து வியந்து போயிட்டாங்க. என்ன ஆயிருச்சு? எப்படி முஹம்மதுடைய உருவம் இருக்குதோ அதே போல கண்ணாடியில பார்த்த மாதிரி அரிசுக்கு மேலேயும் இருக்கு. நவுதுபில்லா. எப்படி சொல்ல வராங்க? அல்லாஹ் தான் முஹம்மதாக இறங்கிட்டான்னு சொல்ல வராங்க. நவுதுபில்லா. எப்படி முஹம்மது நம்ம கண்ணாடியில பார்க்கும்போது எப்படி நமக்கு தெரியுமோ இதே போல திரையை அகற்றி பார்க்கிறாங்க, அரிசின் மீது முஹம்மதே உட்கார்ந்து இருக்கிறாங்க. அல்லாஹ் அல்லாஹ். அப்ப இங்க என்ன சொல்ல வராங்க? அல்லாஹ் தான் முஹம்மதாக இருக்கிறான். அப்ப இதுவுமே பெரிய அளவில் ஷிர்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த அடிப்படையில் இது ஒண்ணு. இன்னொரு மக்கள் சொல்லுவாங்க, திரையை அகற்றி அல்லாஹ்வுடைய உண்மையான திருமுகத்தை பார்த்தாங்கன்னு சொல்லுவாங்க. இதுக்குமே நமக்கு சான்று கிடையாது. இது சம்பந்தமாக ஆயிஷாவுடைய ஹதீஸ் நமக்கு இருக்கிறது. அல்லாஹ் சொல்லுவாங்க, எந்த நபர் நபி அவர்கள் அல்லாஹ்வை பார்த்தாருன்ற விஷயத்தை பரப்புவாரோ சொல்லுவாரோ அவர் பொய் சொல்லிட்டாரு. இன்னொரு ஹதீஸ்களை பார்க்க முடியும், அவர் குஃப்ர் செஞ்சாருன்னு அர்த்தம் இருக்கும், அவர் காஃபிர் ஆயிட்டாரு, அவர் மறுத்துட்டார் நபியுடைய செய்திகளை. ஏன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய திருமுகத்தை இதுவரையும் யாரும் பார்த்தது கிடையாது. அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை கேட்டிருக்காங்களே தவிர அல்லாஹ் பார்த்தது கிடையாது. அப்ப இப்படி அளவு கடந்த நேசங்கள் கூடாது. நபியாகவே இருக்கட்டும், நம்ம நேசம் கண்டிப்பா நம்ம உயிரை விட அதிகமாக நேசிக்கணும். எல்லா மக்களை விட அதிகமாக நபி நேசம் கண்டிப்பா இருக்கணும். எந்த அடிப்படையில? நமக்கு ரசூலாக இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய செய்திகளை நமக்கு எடுத்து காண்பிச்சு நபி ரசூலா இருக்கிறாங்க, நமக்காக வேண்டி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போன உத்தம மனிதரா இருக்காங்க, நாளைக்கு மறுமையில நமக்காக வேண்டிய சிபாரிசு செய்யக்கூடிய ஒரே நபரா இருக்கிறாங்க, ஒரே நபியா இருக்கிறாங்க. அப்ப இந்த அளவுக்கு நமக்கான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போன அந்த நபியின் மீது ரசூலின் நம்ம நேசம் வைக்கணும். இது நபியை நேசிக்கிற விஷயங்கள்ல வரும்.
இதை சொன்ன பிறகு அடுத்து சொல்லுவாங்க, வ அன்ன ஈசா அப்துல்லாஹ் வ ரசூல், அன்ன ஈசா அப்துல்லாஹ் வ ரசூல், அல்லாஹ்வுடைய அடியானாக ரசூலாக முஹம்மதாகிய நான் எப்படி இருக்கேனோ அதே போலதான் அல்லாஹ்வுடைய அடியானாக அல்லாஹ்வுடைய ரசூலாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க. ஏன்னா ஈசா அலைஹிஸ்ஸலாம் பத்தி ஏன் இங்க தனியா சொல்லப்படுது அப்படின்னா, இன்னைக்கு மத்த நபிமார்களை விட ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்கிற பார்வைகள் தான் ரொம்ப வேறுபட்டு இருக்கு. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எந்த அளவுக்கு சிறப்புகளை கொடுத்திருந்தானோ ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு, அந்த சிறப்புகளை அவங்க தான் அல்லாஹ்ன்ற மாதிரி பார்க்கிற மக்கள் கொண்டு போயிட்டாங்க. இந்த அடையாளங்கள்லாம் யாருக்கு இருக்கும்? ரப்புக்கு மட்டும்தான் இருக்கும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் பண்றாங்க, இவங்க தான் இனிமே எங்களுக்கு எல்லாமுமே. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம அல்லாஹ்வுடைய ஒரு உருவமாக அல்லாஹ்வுடைய மகனாக பார்க்கிற மக்களும் இருக்கிறாங்க ஈசாய்க்கல்ல. ஆனா இதே யகூதிகள் என்ன சொல்லுவாங்க? யூதர்கள் சொல்லுவாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம நாம ஃபாலோ பண்ணக்கூடிய தேவையே கிடையாது, அவருக்கு நாம கண்ணியமே கொடுக்கக்கூடாது. ஏன் கொடுக்கக்கூடாது? அவர் விபச்சாரத்தால் பிறந்த ஒரு நபரா இருக்காரு. நவுதுபில்லா. அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய கண்ணியத்தை குறைக்கிற அளவுக்கு பேசுவாங்க யூதர்கள். இந்த மாதிரி கொச்சப்படுத்துறதும் தப்பு, அந்த மாதிரி மிகைப்படுத்துறதும் தப்பு. நபி சொல்லி கொடுத்தாங்க, எந்த அகீதா ரீதியாக என்னை நேசிப்பீர்களோ இதே விஷயங்கள் தான் அவங்களுக்கும் இருக்குது. அப்துஹு வ ரசூலு, ஈசா அலைஹிஸ்ஸலாமும் அல்லாஹ்வுடைய அடியானா இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கிறாங்க. இதை விளக்கமா நபி சொல்லி கொடுப்பாங்க. வ கலிமத்துஹு அல்காஹா இலா மரியம், மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த அல்லாஹ்வுடைய வார்த்தையாக இருக்காங்க. இது மிகப்பெரிய அடையாளமாக மக்கள் சொல்லுவாங்க. உங்க ஹதீஸ்லயே இருக்கு, உங்க நபியே சொல்லியிருக்காங்க, அல்லாஹ்வுடைய வார்த்தையா இருக்காங்க. அல்லாஹ்வுடைய வார்த்தையா இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா படைப்பினம் கிடையாது. அல்லாஹ்வுடைய வார்த்தை மஹ்லூக் படைப்பினம் கிடையாது. எப்படி அல்லாஹ் மஹ்லூக் இல்லையோ, படைக்கப்பட்டவர் இல்லையோ, அதே போல அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் ஆகிய குர்ஆனும் சரி அல்லாஹ்வுடைய வார்த்தைகளும் சரி படைக்கப்பட்டது கிடையாது. இது அஹ்லுஸ் சுன்னah ஜமாவுடைய கொள்கையா இருக்கு. அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் படைக்கப்பட்டது கிடையாது. அப்ப இதை வச்சு சொல்லுவாங்க, அதே அல்லாஹ் சொல்லியிருக்கான் ஈசா அலைஹிஸ்ஸலாம அல்லாஹ்வுடைய வார்த்தையாக இருக்காங்க. அப்ப அல்லாஹ்வுடைய வார்த்தையா இருக்கிறாங்க அப்படின்னா படைக்கப்பட்டவங்க கிடையாது தானே. அப்ப நான் லாஜிக்கா பேசி நம்மளை மைண்ட் வாஷ் பண்ண முயற்சிப்பாங்க. ஆனா என்ன புரிஞ்சுக்கணும் அல்லாஹ் சொல்ல வரான் இதுல, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான் கலிமத்துஹு அல்லாஹ்வுடைய வார்த்தையாக இருக்கிறாங்க, அல்காஹா இலா மரியம், மரியம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவங்க மீது போட்டிருக்கான். இதுல அல்லாஹ்வுடைய வார்த்தைனா என்ன? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எந்த ஒரு படைப்பை படைக்கணும்னாலும் அல்லாஹ் அவனா முன் வந்து படைக்க மாட்டான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனா முன் வந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு பண்ண மாட்டான். அல்லாஹ்வுடைய ஒரு வார்த்தை போதும். அல்லாஹ் குர்ஆன்ல நிறைய இடங்கள் சொல்லியிருப்பான். இந்த சரிமா இருக்காச்சும்? மாஷா அல்லாஹ். அல்லாஹ் குன் அப்படின்னு சொல்லுவான். இந்த குன் என்ற இந்த வார்த்தை தான் அல்லாஹ் வெறும் கட்டளையிடணும். ஆகுன்னு சொன்னா ஆயிரம், அவ்வளவுதான். இதுல எந்த விஷயம் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதையே சொல்லி புரிய வைக்கிறான். எப்படி தந்தையோடு பிள்ளைகள் பிறப்பார்களோ, தந்தை தாயும் சேர்ந்த முறையில எப்படி பிள்ளை குழந்தைகள் பிறக்கப்படுமோ, ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பு அந்த அளவுக்கு ரொம்ப நார்மல் பிறப்பு கிடையாது. ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயாகிய மரியம் அவங்களுக்கு எந்த ஒரு ஆண் தொடர்பு கிடையாது. தந்தை இல்லாத பிறக்கப்பட்ட குழந்தை ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க. அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய வார்த்தையான குன் என்ற வார்த்தை கொண்டு பிறந்தாங்க. அல்லாஹ் சொன்னா ரூஹ கொடுக்கிற மலக்குமார் கிட்ட, வானவரே போய் நீங்க மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய உடம்புல ஊதிட்டு வாங்க, அல்லாஹ்வுடைய பேரை கொண்டு ஊதிட்டு வாங்க. எப்படி ஒரு பிள்ளை தாயுடைய கருவறையை அந்த கருமுட்டையை போய் அடையுமோ அதே அளவுக்கு இதுவும் போகும். ஏன் அல்லாஹ் சக்தி கிடையாது இதுக்கு? அல்லாஹ்வுக்கு இது காட்சி கிடையாதா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு சக்தி இல்லைன்னா நவுது பில்லா, நாம உண்மையான முறை அல்லாஹ் நேசிக்கல, அல்லாஹ் புரிஞ்சிக்கல. அல்லாஹ்வுக்கு எதுவுமே பெருசு கிடையாது. அல்லாஹ்வுக்கு ஆற்றல் இல்லைன்னு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அல்லாஹ் எது நினைக்கிறானோ நடத்துவான். அல்லாஹ் அவனை பத்தி அவனே சொல்லுவான், ஃபஆலுல் லிமா யுரீத், அவன் நினைச்சதை நடத்த காட்டக்கூடியவன் அவன். அப்ப அப்புறம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லிக் கொடுக்குறான், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய வார்த்தையாகிய குன் அப்படின்ற வார்த்தையில பிறக்கப்பட்டவங்க தான் தவிர அல்லாஹ்வுடைய வார்த்தையாகவே இருக்காங்கன்னு கிடையாது. நிறைய மக்கள் சொல்லுவாங்க, அப்புறம் அது உண்மை நிலை கிடையாது. அடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதாரமா சொல்லுவாங்க, வ ரூஹும் மின், அல்லாஹ்வுடைய ரூஹா இருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய ரூஹுல ரூஹா இருக்காங்க. இதுவுமே இன்ன வரைக்கும் கூட மக்கள் ஈசாயிகள் வெளிப்படுத்தக்கூடிய காரியங்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஏன் வணங்கணும், ஏன் நீங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் வணங்கக்கூடாது, நீங்க வணங்குறதுக்கான எல்லா தகுதியும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கு, உங்க குர்ஆன்லயே இதுக்கான எவிடன்ஸ் இருக்கு, உங்க நபியே சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்லி இன்னைக்கு ஈசாயிகள் சொல்லுவாங்க. ஈசாயிகள் சொல்லி மக்கள் கேட்கிறாங்கன்றது வேற விஷயம். நம்ம இஸ்லாமிய குடும்பத்துல பிறந்து இஸ்லாமிய அடிப்படையில பிறந்து சரியான இஸ்லாமிய போதனைகள் இல்லாத மக்கள் இவங்களுடைய இந்த வார்த்தைகள்ல கேட்டு இதுல மாட்டிக்கிட்டு இன்னைக்கு கிறிஸ்டியனா மாறிட்டாங்க. மாறுதோட இல்லாம அந்த மதத்தை போதிக்கக்கூடிய மத போதகர்களா இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய பேக்ரவுண்ட் பார்க்கும் பொழுது பிறந்த வீடு முஸ்லிமா இருக்கும். நிறைய பேரை வாய்மொழி பேரோடு சொல்ல முடியும். இன்னைக்கு யூடியூப்ல அந்த அளவுக்கு ஃபேமஸா இருக்காங்க. வெளிப்படை சொல்லுவாங்க, நான் முஸ்லீமாக தான் பிறந்தேன், நான் குர்ஆனை ஓதி பார்த்தேன், நபியுடைய வார்த்தைகளை படிச்சு பார்த்தேன், எல்லாமே சரியா இருக்கு, ஈசா அலைஹிஸ்ஸலாம் தான் ஃபாலோ பண்ணக்கூடிய இதுவா இருக்காங்க. அப்ப நான் அப்படியே உண்மையான மதமான கிறிஸ்தவத்தை அக்செப்ட் பண்ணிடுவாங்க. நவுதுபில்லா. இது என்ன அர்த்தம்? உண்மையான போதனைகள் போய் சேரக்கப்படலை. அப்ப என்ன புரிஞ்சுக்கணும்? ரூஹும் மின்ஹுனா என்ன? இதை சொல்ல வருவாங்க, அல்லாஹ்வுக்குன்ற ஒரு ரூஹ் இருக்கும்ல, அல்லாஹ்வுக்குன்ற உயிர், அல்லாஹ் உயிரற்றவன் கிடையாதுன்னு சொல்லுவோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உயிரற்றவன் கிடையாது, அல்லாஹ்வுக்கு உயிர் இருக்கு, அல்லாஹ் அவனை பத்தி அவனே சொல்லுவான். ஆயத்துல் குர்சியுடைய ஆரம்ப லைன் என்ன வரும்? அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம். அதுல அல் ஹய்யுக்கான அர்த்தம் என்ன? அல்லாஹ் ஜீவித்திருப்பவன், அல்லாஹ் உயிர் உள்ளவன். அப்ப உயிர் உள்ளவன் அப்படின்னா அல்லாஹ்வுக்கு ஒரு உயிர் இருக்கும். அந்த உயிர் அல்லாஹ்வுடைய உயிரிலிருந்து எடுத்து அல்லாஹ் ஈசாவை படைச்சான்னு வாங்க. நவுதுபில்லா. அல்லாஹ்வுடைய அவனுடைய சொந்தமான உயிரிலிருந்து எடுத்து ஒரு பகுதி எடுத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் உருவாக்குனான்னு வாங்க. இந்த அடிப்படையில பார்த்தா அல்லாஹ்வுடைய உயிர்ல ஒரு பகுதி, அப்ப அல்லாஹ்வுடைய பகுதி, அப்ப அவங்க தான் அல்லாஹ். புரிதா கொண்டு வர்றது எப்படி கொண்டு வராங்கன்னு சொல்லிட்டு. அப்ப இது இப்படி கிடையாது. என்ன ஈஸியான வார்த்தைகள் இது புரிஞ்சுக்கிறதுக்கு. நம்ம எல்லோருமே யாருக்கானவர்கள்?
அல்லாஹ்வுக்கானவர்கள். ஒவ்வொரு துக்கமான நேரத்தை என்ன துவா ஓதுவோம்? ஒவ்வொரு துக்கமான நியூஸ் கேள்விப்படும் போது என்ன ஓதுவோம்? இன்னா லில்லாஹ். இதுக்கு என்ன அர்த்தம்? நாம இன்னா லில்லாஹ், நாம் எல்லோரும் அல்லாஹ்வுக்கானவர்கள். அப்ப நம்ம எல்லோருமே அல்லாஹ்வுக்கானவர்கள். நம்முடைய ரூஹ் எல்லாமுமே யாருக்கானது? அல்லாஹ்வுக்கானது. அப்படிப்பட்ட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்றான், நான் படைத்த எனக்கு சொந்தமான ரூஹுகளில் ஒரு ரூஹ ஈசாவுக்கு கொடுத்தேன். புரியுதா? இப்ப என்கிட்ட ஒரு 5 பெண் இருக்கு. நான் எக்ஸாம்பிள் சொல்றேன், அல்லாஹ்வோட உதாரணத்துக்கு கிடையாது, அல்லாஹ் ஒப்பிட்டு பேசல, நமக்கு புரியுறதுக்காக சொல்றேன். என்கிட்ட 5 பெண் இருக்கு, அதுல இருந்து ஒரு பெண்ணை உங்களுக்கு கொடுக்குற உங்க தேவைக்காக. அப்ப யாருடைய பெண் அது? என்னுடைய பெண் நான் கொடுத்தேன். என்னுடைய பெண் அப்படின்னா உடம்புல இருந்து எடுத்து நான் கொடுக்கல, எனக்கு சொந்தமா இருந்துச்சு 5 பெண் இருக்கு, அதுல ஒண்ணு கொடுத்தேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், எல்லா உயிர்களும் அல்லாஹ்வுக்கானது, ரூஹுகளுடைய அரசன் அல்லாஹ், எல்லாவற்றுக்குமே அரசன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அப்ப அல்லாஹ் சொல்றான், என்னுடைய ரூஹுகள், நான் படைத்த என்னுடைய ரூஹுல இருந்து ஒரு ரூஹை எப்படி உங்க எல்லோருக்கும் கொடுத்தேனோ அதே போல ஒரு ரூஹை எடுத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொடுத்தான். அல்லாஹ் புரிய வைக்கிறான், அவங்க ஒன்றும் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு சைல்டு கிடையாது. உங்களுக்கு எப்படி எல்லாம் ரூஹ கொடுத்திருக்கேனோ அதே போல ரூஹும் மின் அல்லாஹ்வுடைய ரூஹுல இருந்து அவங்களுக்கு வந்திருக்கு. அல்லாஹ்வுடைய சொந்தமான அவனுடைய ரூஹு கிடையாது, அவன் படைத்த அவனுடைய ஆட்சியில் இருக்கிற அவன் படைத்த ரூஹுன்னு கொடுத்தான். புரியுதா? இதை இன்னும் டீப்பா கொண்டு போக தேவை கிடையாது, ரொம்ப ஈஸியா புரிஞ்சிக்க முடியும். அப்படி புரிஞ்சுக்கலையா, புரிஞ்சுக்க கொஞ்சம் முயற்சி பண்ணுவோம், கண்டிப்பா இன்ஷா அல்லாஹ் புரிஞ்சிடும் இன்ஷா அல்லாஹ். அப்படி புரியலன்னா இன்ஷா அல்லாஹ் கேளுங்க, பிறகு நான் இன்ஷா அல்லாஹ் விளக்க முயற்சி செய்யறேன் இன்ஷா அல்லாஹ். அப்ப என்ன இதுல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய ரூஹை கொடுத்து படைச்சான்னு கிடையாது. அவன் எந்த ரூஹுகள் எல்லாம் படைச்சானோ நம்ம எல்லாருமே ரூஹா தான் வாழ்ந்தவங்க. இந்த உடம்பு அல்லாஹ் உலகத்துல தாயுடைய வயிற்றுல இருக்கும் பொழுது 4 மாசத்துக்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ரூஹுல இருந்து ஒரு ரூஹை எடுத்து கொடுப்பான். ஏற்கனவே ரூஹ் படைக்கப்பட்டிருந்தான். அல்லாஹ் எது குர்ஆன் சொல்லுவான்ல, எல்லா ரூஹுகளுக்கும் முன்னாடி நான் சத்தியம் வாங்கினேன். எல்லா ரூஹுகளும் அல்லாஹ் கிட்ட சத்தியம் செஞ்சுட்டு தான் வந்திருக்கும். முஸ்லிம்கள், முஷ்ரிக்கள், காஃபிர்கள், அல்லாஹ்வை இல்லைன்னு சொல்றவங்க, இறைவனை இல்லைன்னு மறுக்கிறவங்க, எல்லா மக்களுமே அல்லாஹ் கிட்ட சத்தியம் செஞ்சுட்டு வந்திருக்கோம், வாக்குறுதிகள் கொடுத்துட்டு வந்திருக்கோம். என்ன வாக்குறுதி? அல்லாஹ் கேட்டுப்பான், அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்க இறைவன் கிடையாதா? இதுக்கான பெயரே இருக்கு அஹ்துல் அலஸ்த். அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்க இறைவன் கிடையாதுன்னு சொல்லி அல்லாஹ் எல்லா ரூஹுகளுக்கு முன்னாடி வாக்குறுதிகளை வாங்கிட்டான். எல்லாரும் சொல்லிட்டோம், யா அல்லாஹ் நீ தான் எங்களுடைய இறைவனா இருக்கன்னு வாக்குறுதிகளை கொடுத்துட்டோம். ஆனா அந்த வாக்குறுதி அல்லாஹ் நமக்கு மறக்கடிச்சிட்டான் இந்த உலகத்துல வாழும் பொழுது. அப்ப அல்லாஹ் சொல்லுவான், தன்னுடைய தான் படைத்த ரூஹுல இருந்து ஒரு ரூஹை எடுத்து அல்லாஹ் கொடுத்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு. மற்றபடி ஸ்பெஷல் எதுவும் கிடையாது. தந்தை இல்லாம பிறந்தாங்க, எப்படி பிறந்திருப்பாங்க யோசிக்க முடியலையே, கஷ்டமா இருக்கு. நம்ம கஷ்டங்களை நம்மளோட சந்தேகங்களை தீர்க்கிறதுக்கு விளக்கத்தை அல்லாஹ் கொடுத்திருக்க, நபி கொடுத்திருக்காங்க. அல்லாஹ்வுடைய வார்த்தையாக எப்படி மற்ற படைப்பை உருவாச்சோ குன்ற வார்த்தையை கொண்டு, அதே குன்ற வார்த்தை கொண்டு தான் ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய இதுவும் உருவாக்கப்பட்டுச்சு. எப்படி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்ம எல்லோருக்குமே அவன் படைத்த ரூஹுல ரூஹுகள் கொடுத்துட்டு இருக்கானோ அதே போலதான் தன்னுடைய தான் படைத்த ரூஹுல இருந்து ஒரு ரூஹை ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொடுத்திருக்கான். மற்றபடி இதுல நம்ம வேறுபடுத்தி பார்க்கிற அளவுக்கு ரொம்ப பெரிய விஷயங்கள் உள்ளடங்கி இல்லை. இது ஒண்ணு.